Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது நாளைக்கு சதுர்த்தி திதி அல்லவாப்பா உங்களுக்கு? இது தை மாதத்தில் வர்றது ரொம்ப விசேஷம். நாளைக்கு முழுமுதற் கடவுள் விநாயகர். எதுவாக இருந்தாலும் அவருக்கு ஒன்று முதல்ல ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஆற்றுல ஏதாவது பிரச்சனைனாலும் ஒரு கணபதி ஹோமம் ஒன்று பண்ணுங்களேன், பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாள். கணபதி அவர் இல்லாமல், விநாயகர் இல்லாமல் எந்த ஒரு காரியமும் துவங்கவே மாட்டார். ஆற்றுல மளிகை சாமான் எழுதினாலும் ஒரு லிஸ்ட்டில் பிள்ளையார் சுழி போட்டு தான் அதை ஆரம்பிப்பாள். ஸோ அவர் இல்லாமல் ஒரு அணுவும் அசையாது அப்படிங்கிற மாதிரி எல்லா ஊர்லேயுமே பிள்ளையார் கோவில் இல்லாமல் இருக்காது. முக்குக்கு ஒரு பிள்ளையார் இருப்பார். ஸோ தயவு பண்ணி நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் அழகாக குளிச்சுட்டு ஆற்றுல விளக்கேற்றி விட்டு நீங்கள் பக்கத்தில் விநாயகர் கோவில் எது இருந்தாலும் தயவு பண்ணி போயிட்டு வந்துருங்க. அண்ட் ஆற்றுல விளக்கேற்றும் பொழுது ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணுங்க. உங்களால் முடிஞ்சால் மோதகம் கொழக்கட்டை ஏதாவது வச்சு பண்ணுங்க. அப்படி இல்லை சக்கரை பொங்கல் வச்சு பண்ணலாம், இல்லை பாயசம் வச்சு பண்ணலாம் முடிந்தால். அப்படி இல்லை மாமி எனக்கு அதெல்லாம் டைம் இல்லை அப்படின்னாக்கா ஜஸ்ட்டு நீங்கள் பொரிகள்லையும் ரெண்டு வாழைப்பழமும் பொரிகள்லையும் வச்சு நெ உதா பொட்டுக்கல்லாம்பா இல்லையா, அதை வச்சு அதை நைவேத்தியம் பண்ணினாலே போதும். அவருக்கு வேற ஒன்றுமே வேண்டாம், அவர் பெரிய எதிர்பார்ப்பே கிடையாது. ஒரு கற்பூரமும் ரெண்டு பொரிகள்லையும் வச்சு ரெண்டு அருகம்புல்ல அவர் தலையில் போட்டால் போதும், வேற ஒன்றுமே வேண்டாம் அவருக்கு. அத்தனை சந்தோஷப்பட்டு அவர். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு பிரச்சனையில இருந்தாலும் அவரை நம்பி நன்னா நம்ம வேண்டிட்டோம் அப்படின்னாக்கா எல்லாம் தெரிச்சு போயிடும் அப்படிம்பா. Because of நீங்கள் முடிஞ்சால் நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒரு தேங்காய் முடிஞ்சால் சதுர் தேங்காய் வாங்கி உடங்கும் அவருக்கு ரொம்ப விசேஷம். எல்லா பிரச்சனைகளும் தேங்காய் சதற மாதிரி சதறி போயிடும். எல்லாம் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. ஸோ தயவு பண்ணி நாளைக்கு பக்கத்தில் கோவிலுக்கு போயிட்டு ஆற்றுல என்ன உண்டோ அப்படி மஞ்சள் பிள்ளையார் வேணாலும் நீங்கள் பிடிச்சி வைங்க. பிள்ளையார் ஃபோட்டோ ஏதாவது இருந்ததுன்னா அதுக்கு பொட்டுட்டு அதை அழகாக கீழே வச்சு தனியாக அவருக்கு ஒரு விளக்கேற்றி என்ன உண்டோ அதை நெய்வேத்தியம் பண்ணிட்டு கோவிலுக்கு போயிட்டு வாங்கோ. வேற ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டாம். அப்படி இல்லை நான் ஒரு வேளை விரதம் இருக்கேன், ரெண்டு வேளை விரதம் இருக்கேன் அப்படின்னாலும் ரொம்ப சந்தோஷம். ஒரு சில பேர் காத்தாலேருந்து சாயங்காலம் வரைக்கும் சாப்பிடாம விரதம் இருப்பா. அது உங்களால் முடிஞ்சால் நீங்கள் இருந்துக்கோங்க. அப்படி இல்லாட்டி பரவாயில்ல, என்னால் இவ்வளோ தான் முடியும்னா தெய்வம் கண்டிப்பாக குறை சொல்லாது, குத்தம் சொல்லாது, நான் எப்போவுமே சொல்லியிருக்கேன். பட் முடிஞ்ச வரைக்கும் நாளைக்கு சதுர் தேங்காய் உடைங்கோ. உங்களுடைய பிரச்சனை அத்தனையும் அதிர் நெக்ஸ்ட் சதுர்த்தி வரும் இல்லையா, அதுக்குள்ளேயும் அட்லீஸ்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்டாவது சேஞ்ச் கண்டிப்பாக தெரியும். ஏன்னா அப்பேற்பட்ட சக்தி விநாயகருக்கு இருக்குது. அதனால் அவரை நன்னா வேண்டிக்கோங்கோ, நன்னா நன் நம்பி தெய்வத்தை வேண்டிக்கோங்கோ. நாளைக்கு நீங்கள் அந்த பக்கத்தில் கோவில் போயிட்டு வந்துருங்கோ. அவருடைய ஒரு சின்ன ஸ்லோகம் ஒன்று இருக்குது, அந்த ஸ்லோகத்தையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதை சொன்னேன்னாக்கா உங்களால் நாளைக்கு எத்தனை தடவை சொல்ல முடியுமோ நாளைக்கு அத்தனை தடவை நீங்கள் சொல்லுங்கோ. ஓம் ஸ்ரீ தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இவ்வளோதான். இதை நீங்கள் சொல்லுங்க, உங்கள் வாழ்க்கையில் அடுத்த சதுர்த்திகள் கண்டிப்பாக நல்லது.